வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தவரங்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நாம் சாப்பிடக்கூடிய உணவில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இருக்கக்கூடிய நார் சத்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொலஸ்ட்ரால்களை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அந்த நார் சத்து கொத்தவரங்காயில் நிறைந்திருக்கு. மேலும் கொத்தவரங்காயில் அதிகளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரத சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள், கரையக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள்லாம் இருக்கிறதால நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். வாரத்தில் ஒரு தடவையாவது தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை கொத்தவரங்காய் சேர்த்துக் கொள்ளும் போது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கப்பெற்று என்னென்ன நோய்களை குணப்படுத்தி மீண்டும் கொத்தவரங்காய் வராமல் தடுக்கிறது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். கொத்தவரங்காய் உணவினுடைய அளவை குறிப்பிடும்போது அதில் வந்து பார்த்தோம்னா கலோரிகள் வந்து குறைவாகவும் ஊட்டச்சத்து அதிகமாகவும் இருக்குது. ஸோ அப்போ உடலுக்கு தேவையான விட்டமின்கள், தாதுக்கள் அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய உணவாக கொத்தவரங்காய் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ஊட்டச்சத்துக்களை கொடுத்து கலோரிகள் உட்கொள்ளல குறைவாக வைக்கும். அதனால் பசியின்மை உங்களுக்கு க்யூர் ஆகிடும். பசி ஏற்படக்கூடிய உணர்வு வந்து குறைக்கப்படும். அப்போ அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. உங்களுடைய பசியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கிறதால உடல் எடையை சைடு எஃபெக்ட் எல்லாமே குறைக்கும். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து குறைத்து உங்களுடைய உடல் எடை குறைப்புக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஸோ விரைவாக நீங்கள் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை குறைத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கொத்தவரங்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய சீரான செயல்பாடுகளுக்கும் உடல் ஆரோக்கியமாக சிறப்பாக இயங்குவதற்கும் உடலில் ரத்த ஓட்டம் வந்து சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். ரத்தத்தில் ரத்த வெள்ளை அணுக்களாக இருந்தாலும் சரி, ரத்த சிகப்பு அணுக்களாக இருந்தாலும் சரி, அதோடைய கவுண்ட்ஸ் வந்து குறையக்கூடாது. ஸோ குறிப்பாக ரத்த சிகப்பு அணுக்கள் அதோடைய கவுண்ட்ஸ் வந்து குறையும் போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் நமக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை ஏற்படும். இது ஏற்பட்டால் சோர்வாக இருப்பாங்க, மயக்கம் வரும், அவங்களுக்கு தலை சுற்றலெல்லாம் ஏற்படும். அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா இரும்பு சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை அவங்க எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றது அர்த்தம். ஸோ கொத்தவரங்காயில் இரும்பு சத்து இருக்கிறதால அவங்க அதை எடுத்துக்கொள்ளும் போது இரும்பு சத்து கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரத்த சிகப்பு அணுக்கள் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னா அதோடைய அளவு மிக சரியான அளவாக மாற ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ரத்த சிகப்பு அணுக்கள் கரெக்டான அளவில் வரும்போது ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் அந்த ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் கரெக்டான வரும். இதன் மூலமாக அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். நோய் எதிர்ப்பு திறன் நீங்கள் பெறுவதற்கு பலவிதமான நோயை எதிர்த்து போராடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். அன்றாடம் நாம் வெளியில் செல்லும் போது பல வகையான நோய் கிருமிகளினுடைய தாக்குதல்களை எதிர்கொள்கிறோம். இப்படிப்பட்ட கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் பாதுகாப்பது நமது உடலினுடைய நோய் எதிர்ப்பு திறன் தான். கொத்தவரங்காய் உணவுகளை சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அது நமது உடலில் இருக்கக்கூடிய இம்யூன் பவர், அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி பலவிதமான நோய்களிலிருந்து அது நம்மை பாதுகாக்கும். ஸோ கொத்தவரங்காய் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே குணப்படுத்தும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்து நம்மை நலமோடு வாழ வைக்கும். சரும நலம் மேம்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். நமது சருமம் எனப்படக்கூடிய வெளிப்புற தோல் நமது உடலை பாதுகாப்பதோடு நமக்கு அழகிய தோற்றத்தையும் தருது. கொத்தவரங்காய் சரும பிரச்சனைகளுக்கு மிகுந்த உதவி செய்து கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வேதிப்பொருட்கள் சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்குகிறது. அதோடு முகத்தில் தோன்றக்கூடிய கரும்புள்ளிகள், பிளாக் பிம்பிள்ஸ், பருக்கள் போன்றவை ஏற்படாமல் தடுக்க தடுக்கக்கூடியதாக கொத்தவரங்காய் வந்து இருக்குது. ஸோ நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்களெல்லாம் நீக்கி மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெற்று தோல் சுருக்கமெல்லாம் எதுவும் இல்லாமல் சாஃப்டான ஒரு சருமத்தை பெறுவதற்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை தீர்க்கப்படுவதற்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வயிற்றில் உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களினுடைய சமநிலை சீர்கெடுவதால் சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் உண்டாகுது. கொத்தவரங்காயில் நார் சத்து அதிகம் இருக்குது. இப்படிப்பட்டவங்க தினமும் உணவில் கொத்தவரங்காயை பொரியல் மாதிரியோ கூட்டு மாதிரியோ சேர்த்துட்டு வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு கொத்தவரங்காய் இதன் மூலமாக உதவி செய்யும். இதய நோய்கள் உங்களுக்கு வராமல் தடுப்பதற்கு கொத்தவரங்காயை சாப்பிடலாம். இதய நோய்கள் மற்றும் இதயம் சம்பந்தமான மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் கொண்டவர்கள்லாம் இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த வகையில் கொத்தவரங்காய் இதயத்திற்கு நன்மை அளிக்கும். கொத்தவரங்காய் அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்த குழாய்கள் உங்களுக்கு இருக்குங்க இல்லையா, ஸோ அது வந்து இதயத்துக்கு ரத்தத்தை மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சி அனுப்ப ஆரம்பிக்கும். ரத்தம் வந்து மிக சிறப்பான அளவில் இதயத்துக்கு போகும். கொழுப்புகள் எதுவும் அதில் அடைப்படாது. அதன் மூலமாக ரத்த அழுத்தமெல்லாம் உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் வெகுவாக குறைத்து இதயத்தை பலப்படுத்திக் கொள்வதற்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். மன அழுத்தம் குறைக்கப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் எதிலுமே அவசரப்படக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கிறதால சிலருக்கு பதற்றம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை போன்ற பிரச்சனையெல்லாம் அதிகம் ஏற்படுது. கொத்தவரங்காயில் நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்குது. எனவே கொத்தவரங்காய் அப்பப்போ நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா உடல் நலமும் மேம்படும், மனநலமும் மேம்படும். மன அழுத்தமெல்லாம் இல்லாமல் நலமோடு வாழலாம். ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் நமக்கு இருக்காது. இந்த அளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய கொத்தவரங்காய் வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள பாருங்க. நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.